வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். நாட்டின் எழுபத்து ஆறாவது குடியரசு தினத்தையொட்டி தில்லி கடமைப்பாதையில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அரசியல் சாசனத்தை உருவாக்க அரும்பாடுபட்டவர்களுக்கு குடியரசு தினத்தில் தலைவணங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தேசியக் கொடியை ஏற்றி வைத்து முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தமிழகத்தில் வீரதீர செயல்களுக்கான அண்ணா பதக்கம், மத நல்லிணக்கத்திற்கான கோட்டை அமீர் பதக்கம் உள்ளிட்ட பதக்கங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வழங்கினார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷுக்கு எதிராக இந்தியா முதலில் பந்துவீச தீர்மானித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் எழுபத்து ஆறாவது குடியரசு தினம் நாடு முழுவதும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுதில்லி கடமைப்பாதையில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்தோனேஷிய அதிபர் திரு பிரபாவோ சுபியாந்தோ இந்த ஆண்டு குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். நாட்டின் ராணுவ வலிமையை பறைசாற்றும் வகையில் முப்படைகளின் அணிவகுப்பு அமைந்தது. பீரங்கிகள், நவீன ரக ஏவுகணைகள் உள்ளிட்டவையும் அணிவகுப்பில் இடம்பெற்றன. இந்தோனேஷிய ராணுவ வீரர்களும் குடியரசு தின அணிவகுப்பில் கலந்து கொண்டனர். தேசிய மாணவர் படையின் மகளிர் பிரிவினர் அணிவகுப்பும் இடம்பெற்றது. பல்வேறு மாநிலங்களின் அலங்கார ஊர்திகள் இடம்பெற்றதுடன் பாதுகாப்பு படையினரின் மோட்டார் சைக்கிள் சாகச நிகழ்ச்சியும் பார்வையாளர்களை கவரும் வகையில் அமைந்தது. பின்னர் நடைபெற்ற வான் சாகச நிகழ்ச்சி பொதுமக்களை பெரிதும் ஈர்த்தது. இந்த விழாவில் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் மற்றும் மத்திய அமைச்சர்கள், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக தில்லியில் உள்ள போர் நினைவுச் சின்னத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். குடியரசு தினத்தை முன்னிட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அரசியல் சாசனத்தை உருவாக்க அரும்பாடுபட்டவர்களுக்கு தலை வணங்குவதாக கூறியுள்ளார். வலிமையான வளமான இந்தியாவை உருவாக்கவும் அரசியல் சாசன அம்சங்களை பேணிக்காக்கவும் உறுதியேற்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்திலும் குடியரசு தின விழா விமரிசையாக நடைபெற்றது. சென்னை கடற்கரை காமராஜர் சாலையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் ஆளுநர் திரு ஆர் என் ரவி தேசிய கொடியை ஏற்றி வைத்து முப்படையினர் மற்றும் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். முன்னதாக போர் நினைவுச் சின்னத்தில் ஆளுநர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். குடியரசு தின விழாவில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வீரதீர செயல் புரிந்தவர்களுக்கான அண்ணா பதக்கம், மத நல்லிணக்கத்திற்கான கோட்டை அமீர் பதக்கம், சிறந்த நெல் சாகுபடியாளருக்கான நாராயணசாமி நாயுடு பதக்கம், மதுவிலக்கு காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கான காந்தியடிகள் காவலர் பதக்கம் மற்றும் சிறந்த காவல் நிலையங்களுக்கான பரிசுகளையும் வழங்கினார். பள்ளி கல்லூரி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. தமிழக அரசு துறைகளின் அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பும் இடம்பெற்றது.
தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்களில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தேசிய கொடி ஏற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். சென்னை அகில இந்திய வானொலி நிலையத்தில் ஆகாஷ்வாணி துணை தலைமை இயக்குநர் திருமதி வாசுகி தேசிய கொடி ஏற்றி வைத்தார். மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் வெளியிட்டுள்ள குடியரசு தின வாழ்த்துச் செய்தியில், இந்தியாவின் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் சமூக நீதியும் சம உரிமையும் பெற வேண்டி உருவாக்கப்பட்ட அரசியல் அமைப்பு சாசனம் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்ட நாள் என்று தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள குடியரசு தின செய்தியில், அனைவருக்கும் நீதி, சமத்துவம், கண்ணியத்தை உறுதிப்படுத்தும் நமது அரசியல் சாசனம் செழித்தோங்க உறுதியேற்போம் என்று கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு. பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
குடியரசு தினத்தையொட்டி மத்திய மாநில அரசு அலுவலகங்கள், தெற்கு ரயில்வே தலைமை அலுவலகம், சென்னை உயர்நீதிமன்றம், துறைமுக பொறுப்பு கழகம் உள்ளிட்ட பல்வேறு அலுவலகங்களிலும் அந்தந்த அலுவலகங்களின் தலைமை அதிகாரிகள் தேசிய கொடியை ஏற்றி வைத்தனர். சென்னை தண்டையார்பேட்டையில் நடைபெற்ற விழாவில் துறைமுக பொறுப்பு கழகத்தின் சார்பில் அதன் தலைவர் திரு சுனில் பாலிவால் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், சென்னை துறைமுகத்தில் உள்ள ராயல் மெட்ராஸ் கிளப் சார்பில் ஆண்டுதோறும் பள்ளி மாணவர்களுக்கு படகோட்டும் பயிற்சி அளித்து வருவதாக கூறினார்.
சென்னை போர்ட்ல ராயல் மெட்ராஸ் யாட் கிளப் இருக்கிறது. அவங்க நிறைய பேருக்கு சேலிங் ட்ரைனிங் கொடுக்கறாங்க. அவங்களுக்கு நேவில ஆர்மில ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன், ஸ்பெஷல் ப்ரிஃபரன்ஸ் அவங்களுக்கு வருகிறது. அதனால சமீபத்தில் நம்ம ஸ்கூல்ல இருக்கிற பத்து ஸ்டூடெண்ட்ஸ்க்காக சேலிங் நாங்க ஸ்பான்சர் பண்றோம். அதுல ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்காக ட்ரைனிங் ரெண்டு வருடம் நடக்கும். ஒவ்வொரு வருடம்காக எண்பதாயிரம் ரூபாய் அதுக்கு ஸ்பான்சர் பண்றோம். The scheme will be implemented for the students of sixth and seventh standard.
தமிழகத்திலிருந்து பத்மஸ்ரீ விருதுக்கு மதுரை அலங்காநல்லூரைச் சேர்ந்த பறை இசைக் கலைஞர் திரு வேலு ஆசான் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பாரம்பரிய கலைகளுக்கு மரியாதை அளித்து தம்மை தேர்வு செய்திருப்பதற்காக மத்திய அரசுக்கு அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
பறை இசை கலைஞர் விருது கிடைச்சுன்னா அந்த பறைக்கு தான் முதல்ல நான் என்ன நான் கைமாறு செய்ய தெரியல. பறையை வந்து என்னுடைய உயிர் மூச்சு, என்னுடைய குடும்பமும் அதான், என்னோட வாழ்க்கையும் அதுதான். பறை இல்லாமல் நான் இல்லை, நான்லாம் பறை இல்லை. முதல்ல விருது அறிவிச்ச உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விருது வழங்குபவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும், நம்ம கலையை காப்பாற்றி வரும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவின் பதினான்காவது நாளான இன்றும் லட்சக்கணக்கானோர் திரண்டு புனித நீராடி வருகின்றனர். கும்பமேளா நடைபெறும் பகுதியில் இடம்பெற்றுள்ள பல்வேறு கண்காட்சிகளையும் பக்தர்கள் பார்வையிட்டு வருகின்றனர். கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள நரேந்திர மோடி செயலி பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்துள்ளது. இந்த செயலியின் பலன்கள் மற்றும் பல்வேறு அம்சங்கள் குறித்து பக்தர்களுக்கு விளக்கமாக எடுத்துக் கூறப்பட்டது. இந்த செயலியை பதிவிறக்கம் செய்தல், அதில் இடம்பெற்றுள்ள புகைப்படங்களை பார்வையிடுதல் மற்றும் புதிதாக புகைப்படங்களை பதிவேற்றம் செய்தல் போன்ற விளக்கங்கள் அளிக்கப்பட்டன. இந்த செயலியின் மூலம் பக்தர்கள் அரசின் பல்வேறு திட்டங்களை அறிந்து கொள்ள முடிகிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் இருப்பது போன்ற புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் செல்ஃபி மையம் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேசுக்கு எதிராக டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் தற்போது பேட் செய்து வரும் பங்களாதேஷ் அணி ஒரு ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நான்கு ரன் எடுத்துள்ளது. இந்திய மகளிர் அணி இதுவரை பங்கேற்ற மூன்று லீக் போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. பங்களாதேஷ் அணி இரண்டு போட்டிகளில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. I S L கால்பந்து போட்டியில் மும்பை அணி இன்று மேற்குவங்க அணியை எதிர்கொள்கிறது. மும்பையில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டி இன்று நடைபெறுகிறது. இதில் இத்தாலியின் ஜானிக் சின்னர் ஜெர்மனியின் அலெக்சாண்டர் ஸ்வெரவை எதிர்கொள்கிறார். இந்திய இணையதள விளையாட்டு உருவாக்குவோர் சங்கம் வேவ்ஸ் ஓ டி டி தளத்தில் இணைந்திருப்பது விளையாட்டுத் தொழிலின் எதிர்காலத்தை வடிவமைக்க உதவும் என தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு மாநாடான வேவ்ஸுக்கான சவால் அமர்வில் இதற்கான முன்முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் எழுபத்து ஆறாவது குடியரசு தினத்தையொட்டி தில்லி கடமைப்பாதையில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அரசியல் சாசனத்தை உருவாக்க அரும்பாடுபட்டவர்களுக்கு குடியரசு தினத்தில் தலைவணங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தேசிய கொடியை ஏற்றி வைத்து முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தமிழகத்தில் வீரதீர செயல்களுக்கான அண்ணா பதக்கம், மத நல்லிணக்கத்திற்கான கோட்டை அமீர் பதக்கம் உள்ளிட்ட பதக்கங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வழங்கினார். பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷுக்கு எதிராக இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்து விளையாடி வருகிறது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் யூ சென்னை என்ற யூடியூப் சேனலிலும் அறிந்து கொள்ளலாம்.